ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நம்ம வருகிற பஞ்சமி திதி வருது, பிப்ரவரி மாதம் ரெண்டாந்தேதி வருது. நம்ம அதை வசந்த பஞ்சமின்னு சொல்லுவோம். நம்ம குழந்தைங்க நல்லபடியாக படிக்கணும், நல்ல பிரச்சனைகள் தீரணும், நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த பஞ்சமி திதியை நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அது சனி
அன்னைக்கு சரஸ்வதி தோன்றிய நாள்னு சொல்கிறனால நம்ம இந்த வழிபாட்டை
சரஸ்வதி தாயாரை வெள்ளை நிற வெள்ளை நிற பூக்களால் நம்ம அதற்கு பூஜை செய்து வழிபாடு செய்வதும் ரொம்ப நல்லதுங்க. அந்த பூஜையை வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த வேளையில் காலையில் குழந்தைங்கள குளிக்க வச்சு பூஜை அறையில் விளக்கேற்றி அந்த தீப வழிபாட்டை குழந்தைங்கள்ட்ட மே மேற்கொள்ள சொ சொல்லிக் கொடுக்கணும். சொல்லி கொடுத்த பிறகு அதுக்கு ஒரு வழிபாடு இருக்குது, நெய்வேத்தியமோ எதையோ நம்மளால் முடிந்த ஒரு சின்ன நெய்வேத்தியத்தை வைத்து நம்ம வழிபாடுறது ரொம்ப நல்லதுங்க. இந்த வழிபாடு வந்து ஏழரை மணிலேருந்து ஒம்போதரை மணிக்குள்ளே நம்ம மேற்கொள்ளணும். மாலை நேரத்தில் ஆறரை மணிக்குள்ளே பஞ்சமி திதி முடிகிற காரணத்தினால இந்த வழிபாட்டை அதுக்குள்ளே நம்ம நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் என்ன பண்ணலாம், நம்ம ஒரு ஏதாவது ஏழை குழந்தைகளுக்கு ஒரு பென்சிலோ ஒரு நோட்டு புத்தகமோ ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவிகளை நம்ம செய்யலாம். இல்லைன்னா ஒரு குழந்தைகளை கூப்பிட்டு ஒரு இனிப்பு ப பலகாரம் ஏதாவது கொடுக்கலாம். நம்ம கொடுத்து கொடுக்குறதுனால ரொம்ப சிறப்பாக இருக்கும். புத்தகங்களுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு நம்ம பூஜை அறையில் வைத்து சாமி கும் கும்பிட்றதுனாலையும் இது ரொம்ப சிறப்பாக அந்த புத்தகத்தை எடுத்து குழந்தைகளை கொஞ்ச நேரம் படிக்க சொல்லலாம். இது வந்து வட மாநில வடநாட்டில் தான் அந்த பூஜையை ரொம்ப மேற்கொள்வாங்க. நம்ம சர இந்த வழிபாட்டை நம்ம மேற்கொள்கிறதுனால நம்மளோட குழந்தைங்க நல்லபடியாக படிக்கிறது, நம்மளோட கஷ்டங்கள் தீர்க்கணும், ஒரு செல்வ செழிப்பாக இருக்கணுன்ட்டு இந்த வராகி தாயை நம்ம சரஸ்வதி தாயாரை வணங்குறது ரொம்ப நல்லதுங்க.